நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி என்பது துர்கா தேவியின் 9 அவதாரங்களை போற்றி தொழுவதற்கான தினங்களாகும். இந்த திருநாளில் துர்கா தேவியின் லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி தேவியை போற்றி சிறப்பு வழிபாடுகள் ஒவ்வொரு வீட்டிலேயும் நடக்கும். நவராத்திரியின் போது வீடுகளில் கொலு வைப்பார்கள். அனைத்து தெய்வங்களையும் தங்களது கொலுவில் வைத்து 9 நாட்களும் பிரசாதம் படைச்சி வழிபட்டு வருவாங்க. அம்பிகை போற்றி வழிபடும் நவராத்திரியான இந்த 9 தினங்கள்லையும் முதல் நாளிலிருந்து இந்த தெய்வத்தை எப்படி வணங்கணும், 9 நாட்களும் போட வேண்டிய கோலங்கள், என்னென்ன 9 நாட்கள் பாட வேண்டிய ராகங்கள், என்னென்ன நம்பிக்கை அணிவிக்க வேண்டிய மாலைகள், என்னென்ன 9 நாட்களும் விருந்தினருக்கு கொடுக்க வேண்டிய பழங்கள், என்ன 9 நாட்களும் செய்ய வேண்டிய பிரசாதங்கள்னு நவராத்திரியின் போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல தசரா உருவான புராண கதை பற்றி பார்க்கலாங்க. முன்னொரு காலத்தில் வரமுனிங்கிற தபஸ்வி பல தவங்களை வேள்விகளையும் நடத்தியிருந்தார். கடவுள்கிட்டையும் பல வரங்களை பெற்று சக்தி வாய்ந்தவராக இருந்திருக்காரு. தான் தான் சிறந்தவன், தன்னை மிஞ்சின ஒருத்தன் இந்த பூமியிலே இல்லைன்னு ரொம்ப தலைகணத்தோடு யாரையும் மதிக்காம வந்திருக்காரு. அப்போ முனிவர்களுக்கெல்லாம் மூத்தவருமான சிவபெருமானின் பூரண அருளை பெற்ற தமிழ் மாமுனி அகத்தியர் கைலாயத்துக்கு இருந்து தென் தமிழகத்தை நோக்கி வந்திருக்காரு. வர வழியில வரமுனியையே இருப்பிடத்துக்கு போயிருக்காரு. அப்போ அகத்தியரை வரவேற்று உபசரிக்காம அகத்தியர் உயரத்துல கொஞ்சம் கம்மிங்கிறதால அவரோட உருவத்தை கிண்டல் பண்ணி இருக்காரு. அதோட எருமையை மாறி அவர் இடத்துக்கு வர முனிவர்களை துன்புறுத்தி இருக்கிறாரு. இதை தெரிஞ்சு கோபப்பட்ட அகத்தியம் வரமுனிக்கு அடுத்த ஜென்மத்தில் எருமை தலையையும் மனித உடலையும் சேர்த்து அரக்கனாக பிறக்க உன்னை அம்பாளை அவதாரம் எடுத்து கொடூரமாக வதம் செய்வான்னு சாபம் கொடுத்துறாரு. அதே போல் ரம்பங்கிற ஒரு அரக்கன் அக்னி பகவானை நோக்கி கடுமையான தவம் இருக்காரு. அவனோட தவத்தில் மகிழ்ந்த அக்னி பகவான் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறார். அதுக்கு அவன் தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேணும்னு கேட்டிருக்கார். அக்னி தேவனும் உன் ஆசை அப்படியே நடக்கும், நீ எந்த பொண்ணை முதல்ல தொடுறையோ பெண் மூலமாக உனக்கு சக்தி வாய்ந்த ஒரு மகன் பிறப்பான்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷத்தோட தவத்தை முடிச்சுட்டு ரொம்ப நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெண் காட்டெருமையை முதல்ல படுத்து இருக்கிறான். அக்னி பகவான் மாதிரியே அந்த எருமை ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தை எருமை தலையும் அசுரத்தனமான மனித உடலையும் வரமுனியே குழந்தையா பிறந்திருக்காரு. அந்த குழந்தைக்கு மகிஷன்னு பெயரிட்டு வளர்த்து வந்திருக்காரு. தன்னோட முன் ஜென்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட பிறகு மகிஷன் பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் இருந்து எனக்கு தேவர்கள் அசுரர்கள் மானிடர்களால் மரணம் ஏற்படக்கூடாது, ஒரு கன்னி பெண்ணால் தான் மரணம் ஏற்படணும், அதுவும் அந்த பெண் எந்த தாயின் வயிற்றிலிருந்தும் பிறந்திருக்க கூடாதுன்னு ஒரு வித்தியாசமான வரம் வாங்கி இருக்கான். மேலும் தவம் இருந்து பல வரங்களை வாங்கி அழிக்க முடியாத சக்தியாக மாறி மூ உலகத்தையும் அடிமைப்படுத்தி வந்திருக்கான். மகிஷாசுரனோட அட்டூழியத்தை தாங்க முடியாத தேவர்களும் விஷ்ணு பகவான் கிட்ட முறையிட்டு இருக்காங்க. அவர் என்னால் எதுவும் செய்ய முடியாது, இது ஆதிசக்தியால் மட்டும்தான் முடியும், நீங்கள் காளி தேவியை நினைச்சி தவம் நடத்தி அவங்க கிட்ட முறையிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. முனிவர்கள் ஒரு வழியாக தவம் நடத்தி இருக்காங்க. யாக வேள்வியிலிருந்து முப்பெரும் தேவிகள் சக்தி ஒன்றா சேர்ந்து அன்னை லலிதாம்பிகையா ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. குழந்தை பிறந்த 10வது நாள் கன்னி பெண்ணா மாறி அன்னை பராசக்தி அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை கடுமையான யுத்தம் செய்து அவனை வதம் செஞ்சு நிகழ்வைத்தான் விஜயதசமின்னு அன்னை 10 நாட்களும் தன்னோட சக்திகளை ஒன்றாக சேர்த்து யாராலையும் அழிக்க முடியாத அளவுக்கு உருவான அந்த 10 நாட்களைத்தான் தசரான்னு சொல்லி 10 நாட்களும் அம்பாளை வழிபடுறாங்க. நம்ம ஊரில் நவராத்திரின்னு சொல்லி வெகு விமர்சையாக 9 நாளும் 9 விதமான அவதாரங்களை வேடம் போட்டு வழிபட்டு வராங்க. முதல் 3 பார்வதி தேவியும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவியும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவியும் வழிபட்டு நவராத்திரியை கொண்டாடிட்டு வராங்க. மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்த அம்மன் 9 நாட்கள் கொலுவிலிருந்து 10வது நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து மகிஷா மர்த்தினியா மாறி இருக்காங்க. 9 நாட்கள் அம்மன் ஊசி மேல் நின்று தவம் புரிந்ததால் இந்த நவராத்திரி தினமான 9 நாட்களும் ஊசியால் துணிகளை தேய்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. இதனால் நவராத்திரியான 9 நாட்கள் எல்லா வீட்லேயும் கோவில்களையும் கொலு பொம்மைகள் வைத்து வழிபட்டு வராங்க. நவராத்திரியே மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னா, எப்போவுமே காலையில் சிவபெருமானுக்கு மாலையில் அம்பிகைக்கும் பூஜை செய்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் நவராத்திரி தினங்களில் காலை மாலை 2 வேளையும் செய்யும் பூஜையுமே அம்மனுக்கு உரியது தான். பரம்பொருளான சிவபெருமானுக்கே சிவராத்திரின்னு ஒரே ஒரு நாள் தான் சிறப்பு. ஆனால் ஆதிசக்தியான அம்பாளுக்கு நவராத்திரின்னு 9 நாட்களுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அப்போது ஆண் சக்தியை விட பெண் சக்தி தான் மேலோங்கி இருக்கும். அந்த நாட்களில் அம்மனை வழிபட்டால் நம்ம நினைக்கிறது அப்படியே நடக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அடுத்து நவராத்திரியின் போது செய்ய வேண்டியது செய்யக்கூடாதவை என்னென்னு பார்க்கலாம். முதலில் செய்ய வேண்டியது தினசரி ஆலய தரிசனம். நவராத்திரியின் 9 நாட்களும் தினந்தோறும் கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்மனை வழிபட்டுவாங்க. விளக்கேற்றி மலர்கள் அணிவித்து தீப ஆராதனை கண்டு வழிபடுவதன் மூலம் தேவியின் முழு ஆசியும் பெறலாம். நவராத்திரியின் 9 நாளும் துளசி செடிக்கு மறக்காமல் தண்ணீர் ஊற்றுவாங்க. அதோடு துளசி செடி மூலமாக நெய் தீபம் ஏற்றுவது மங்களகரமானதாக பார்ப்பது உண்டு. இப்படி வீட்டில் சண்டைகள் எதுவும் ஏற்படாது, மகிழ்ச்சி நிலவும். அடுத்ததாக தண்ணீர் வழங்குவது. தினந்தோறும் துர்கா தேவி தண்ணீர் வழங்க வேண்டியது அவசியம். நவராத்திரியின் மிக முக்கியமான புனித செயலாக இது பார்க்கப்படுது. தூய்மையான ஆடைகள். நவராத்திரியின் 9 நாட்களும் தூய்மையான ஆடைகள் அணிய வேண்டியது கட்டாயம். மேலும் வீட்டில் கொலு வைப்பவர்கள் வீடுகளில் செருப்பு அணிவது முற்றிலும் தவிர்க்கணும். வெளியே அணியும் செருப்புகளை வாசலிற்கு வெளியே விடப்படுவதை உறுதி செஞ்சுக்கோங்க. அடுத்து விரதம். நவராத்திரியின் 9 நாட்களும் முடிந்தவர்கள் விரதம் மேற்கொள்ளலாம். விரதம் 9 நவராத்திரியை பண்டிகையின் ஒரு முக்கிய அம்சம். விரதம் இருந்து தேவியின் ஆசியை வேண்டும். விரதம் இருப்பது உடலின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அதனால் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கி உடல் தூய்மையாகும். துர்காதேவி அலங்காரம் நவராத்திரி தினங்களில் ஸ்ரீங்கர் அல்லது தேவியின் அலங்காரமானது மிகவும் ரொம்பவே முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இது தேவிக்கு மரியாதை செலுத்துவதற்கான ஒரு அடையாளமாகவும் காணப்படுகிறது. பூக்கள், மலர் மாலைகள், உடைகள், வளையல்கள் போன்றவற்றால் துர்காதேவியை அலங்கரித்து வச்சுக்கோங்க. கன்னி பூஜை நவராத்திரியின் 8ஆம் நாள் தினத்தன்று, அதாவது அஷ்ட நாளில் கன்னி பூஜை செய்வாங்க. இந்த பூஜையின் போது 9 பெண் குழந்தைகளை வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து அன்னம் அடித்து வழிபட வேண்டும். இந்த பூஜையில் பங்கு பெறும் 9 குழந்தைகளும் 9 கன்னிமார்களாக பார்க்கப்படுறாங்க. வீட்டில் விளக்கேற்றுவது நவராத்திரி கொண்டாடுபவர்கள் சாமிக்கு முன்பு அகல் விளக்கேற்றி அதை 9 நாட்களும் தொடர்ந்து எரிய விடுவாங்க. இத்தகைய அகல் விளக்கு இல்லத்தில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பையும் வழங்குவதோடு புனிதமானதாக பார்க்கப்படுது. இந்த அகல் விளக்கு ஏற்றுவதற்கு பசுநெய்யை பயன்படுத்துவாங்க. எதனால் அப்படிப்பட்ட பசுநெய் தான் பரிசுத்தமானதாக கருதப்படுது அப்படின்னா, வேறு எந்த நெய்யை வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் கடுகு எண்ணெயை மட்டும் ஒருபோதும் பயன்படுத்தாதீங்க. அடுத்து சிகப்பு நிறத்தை பயன்படுத்தி வாங்க. நவராத்திரியின் துர்காதேவியை வழிபடும் போது சிவப்பு நிற மலர்களை பயன்படுத்த வேண்டும். வாஸ்துவில் சிவப்பு நிறம் வலிமையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. துர்காதேவிக்கு சிவப்பு நிற மலர்களை சமர்ப்பிக்கிறதோடு ஆடைகளையும் பயன்படுத்துங்க. நவராத்திரி நாட்களில் துர்காதேவிக்கு பூஜை செய்யும்போது ரோஜா, செம்பருத்தி மற்றும் தாமரை மலர்களை பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. இதனால் துர்காதேவி ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு கூறப்படுது. துர்காதேவியை மகிழ்வித்தால் அவள் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மளை விடுவிப்பாள். அடுத்து துடைப்பத்தை நவராத்திரி நாட்களில் மாற்றக்கூடாது. நவராத்திரிக்கு பிறகு வேண்டுமானால் மாற்றலாம். துடைப்பமானது லக்ஷ்மி தேவியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதனால் அந்த நாட்களில் துடைப்பத்தை தூக்கி எறிந்தால் லக்ஷ்மி தேவியை வெளியேற்றுவதற்கு சமம். பெண்கள் அவமதிக்கக்கூடாது. நவராத்திரி நாட்களில் துர்காதேவியை வழிபடும் போது தினமும் ஒரு பெண்ணுக்கு உணவளிக்க வேண்டும். இது மட்டுமன்றி இந்த நாட்களில் வீட்டில் உள்ள பெண்களையும் திருமணமாக பெண்களையும் அவமரியாதை செய்யக்கூடாது. ஏனெனில் பெண்கள் துர்காதேவியின் வடிவமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலத்தில் பெண்களை அவமதிப்பது துர்காதேவியை அவமதிப்பதற்கு சமம். 7 கற்பூரம் நவராத்திரி நாட்களில் சூரிய அஸ்தமத்தின் போது 7 கற்பூரங்களையும் கொண்டு துர்காதேவிக்கு ஆரத்தி எடுக்க வேண்டும். இது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அழிப்பதாக நம்பப்படுகிறது. இதன் விளைவாக வீட்டு சூழல் சந்தோஷம் நிறைந்து காணப்படும். அடுத்ததாக சந்தன நவராத்திரியின் போது துர்காதேவியின் சிலை அல்லது கலசத்தை அமைக்க சந்தனத்தை பயன்படுத்துவது மிகவும் மங்களகரமானது பார்க்கப்படுகிறது. கலசத்தையும் சிலையையும் சந்தனத்தின் கீழே வைக்கலாம். இவ்வாறு செய்வதால் வீட்டில் வாஸ்து தோஷம் நீங்க சந்தனத்தின் தாக்கத்தால் வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். அடுத்து நவராத்திரியின் போது செய்யக்கூடாதவை என்னென்னு பார்க்கலாம். உணவில் பூண்டு, வெங்காயம் சேர்ப்பதை தவிர்த்திடுங்க.
முடி வெட்டுவது போன்ற செயல்களை ஆண்கள் செய்யக்கூடாது. அசைவ உண்ணம் கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்கள் இந்த 9 நாளும் தொடவே கூடாது. இந்த நவராத்திரி இந்துக்கள் பண்டிகையாக இருந்தாலும் இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்படுகிறது. உதாரணத்துக்கு குஜராத்தில் நவராத்திரி அப்படின்னாலே தாண்டியா தான். வங்காளத்தில் துர்கா பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். வேடிக்கை மற்றும் திருவிழா கொண்டாட்டத்தை நவராத்திரியின் போது கடைபிடிப்பார்கள். சில விஷயங்கள் இருக்குது. கடவுளை வேண்டும் வழிபாடு நடத்தும் போது செய்வதற்கு அப்படின்னு சில நியதிகள் வழிமுறைகள் இருக்குது. அம்பிகையை இந்த 9 நாட்களும் எந்தெந்த ரூபத்தில் எப்படி அலங்காரம் செய்து வழிபடலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் சைலபுத்திரி, இரண்டாம் நாள் பிரம்மச்சாரிணி, மூன்றாம் நாள் சந்திரகண்டா, நான்காம் நாள் குஸ்மாண்டா, ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா, ஆறாம் நாள் காத்தியாயினி, ஏழாம் நாள் காலராத்திரி, எட்டாம் நாள் மகா கௌரி, ஒன்பதாம் நாள் சித்திதாத்திரி ரூபத்தில் அம்பிகையை வழிபடுங்க. அடுத்து 9 நாட்களும் போட வேண்டிய நவராத்திரி கோலங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் பார்த்திங்கன்னா அரிசி மாவு பொட்டுக்கோலம், இரண்டாம் நாள் கோதுமை மாவு கட்டக்கோலம், மூன்றாம் நாள் முத்து மலர் கோலம், நான்காம் நாள் அர்ச்சனை படிக்கட்டு கோலம், ஐந்தாம் நாள் கடலை பறவை இனம் கோலம், ஆறாம் நாள் பருப்பு தேவி நாம கோலம், ஏழாம் நாள் திட்டாணி வெள்ளை மலர்களால் ஆன கோலம், எட்டாம் நாள் காசுபத்ம தாமரை கோலம், ஒன்பதாம் நாள் மலர்களால் கற்பூரம் ஆயுதம் வாசனை பொடிகள் கலந்து கோலமிட்டால் சிறப்பாக இருக்கும். அடுத்தது 9 நாட்களும் அம்பிகைக்கு அணிவிக்க வேண்டிய மாலைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் மல்லிகை, இரண்டாம் நாள் முல்லை, மூன்றாம் நாள் செண்பகம், நான்காம் நாள் ஜாதி மல்லி, ஐந்தாம் நாள் பாரிஜாதம் அல்லது வாசனை மலர்கள், ஆறாம் நாள் செம்பருத்தி, ஏழாம் நாள் தாளம்பூ பாரிஜாதம் விபூதி பச்சிலை, எட்டாம் நாள் சம்மங்கி அல்லது மருதாணி, ஒன்பதாம் நாள் தாமரை அல்லது மறிக்கொழுந்து. அடுத்தடுத்து 9 நாட்களும் விருந்தினருக்கு கொடுக்க வேண்டிய பழங்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல் நாள் வாழைப்பழம், இரண்டாம் நாள் மாம்பழம், மூன்றாம் நாள் பலாப்பழம், நான்காம் நாள் கொய்யாப்பழம், ஐந்தாம் நாள் மாதுளை, ஆறாம் நாள் ஆரஞ்சு, ஏழாம் நாள் பேரிச்சம்பழம், எட்டாம் நாள் திராட்சை, ஒன்பதாம் நாள் நாவல் பழம். அடுத்ததாக 9 நாட்களும் செய்ய வேண்டிய பிரசாதங்கள் பார்க்கலாங்க. முதல் நாள் சுண்டல் வெண்பொங்கல், இரண்டாம் நாள் புளியோதரை, மூன்றாம் நாள் சர்க்கரை பொங்கல், நான்காம் நாள் கதம்பம் காய்கறிகள் கலந்த கதம்ப சாதம், ஐந்தாம் நாள் ததியோதனம் தயிர் சாதம் பொங்கல், ஆறாம் நாள் தேங்காய் சாதம், ஏழாம் நாள் எலுமிச்சை சாதம், எட்டாம் நாள் பால் சாதம், ஒன்பதாம் நாள் அக்காளி அரிசி பச்சரிசி பால் சார்ந்த பாயாசம். இப்போ 9 நாட்களும் நம்ம என்னென்ன செய்யலாம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை மனசில் வச்சுட்டு அன்றைய பூஜைக்கு முன்கூட்டியே தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. பல வீடுகளில் பூஜை விஷயத்தில் தான் சரியில்லை, இது சரியில்லை அப்படிங்கிற கருத்து வேறுபாடு வந்துட்டு இருக்கும். இந்த நாட்களில் தெய்வ வழிபாட்டினை முழு மனதோட ஈடுபாட்டோடு செய்வோம். இந்த வீடியோவில் நவராத்திரியின் 9 நாட்களும் அம்மனை அலங்கரிக்க வேண்டிய அலங்கார முறைகள் என்னென்னு, போட வேண்டிய கோலங்கள் என்னென்ன, பாட வேண்டிய ராகங்கள் என்ன, 9 நாட்களும் அணிவிக்க வேண்டிய மாலைகள், பழங்கள், பிரசாதங்கள் இது எல்லாமே வந்து நவராத்திரியின் போது செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால இந்த நவராத்திரியை சிறப்பான முறையில் வந்து வழிபடுங்க. அந்த அம்மனின் அருளை முழுமையாக வந்து பெறுங்க. இந்த நாட்களில் நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டை எப்போதுமே சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த 9 நாட்கள்லையுமே உங்கள் வீட்டுக்கு எந்த பெண்மணிகள் வந்தாலும் சரிங்க, அந்த பெண்மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து பிரசாதம் வந்து கொடுங்க. அல்லது கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வந்து அவங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் முன்கூட்டியே வந்து நீங்கள் இத்தனை பேரை வீட்டுக்கு வந்து அழைக்கிறீங்க, சாப்பாடு போடணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான ஆள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதையும் முதல் நாளே வந்து பண்ணிக்கோங்க. அந்த சமயத்தில் வந்து தடுமாற வேண்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செய்கிறது மூலிமா அந்த அம்மாளின் அருளின் மனதார கிடைக்கும். நீங்கள் வர ஒவ்வொருத்தரையுமே வந்து அந்த அம்மாள் அந்த அம்மனுடைய வடிவமாக பார்த்து அவங்களுக்கு அன்னதானம் இடுங்க, அவங்களுக்கு சிறப்புகளை செய்யுங்க. அப்படி செய்யும்போது யாராவது ஒரு ரூபத்தில் அந்த அம்மன் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. உங்களுடைய வேண்டுதல் எப்படிப்பட்ட எதுவாகப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் அதுக்கான சிறப்பு பலன்களையும் உங்களுக்கு தருவாங்க. அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.